வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதே அவருடைய தந்தையார் இறந்து விடுகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது தாயார், தனது மூத்த சகோதரன் ஜெயக்குமார், இவங்க மூணே பேர் தான் அந்த வீட்டில். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட காரணத்தினால் முழுக்க முழுக்க தன் தாயாருடைய அர அரவணைப்பில் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தன் தாயாருடைய தகப்பனார், தன்னுடைய தாய் வழி தாத்தா, அங்கே பெங்களூரில் இருந்து படித்து கொண்டு இருந்தவர்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னையில் பள்ளியில் படிப்பதற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சேர்த்து விடுகிறார்கள். புரட்சித் தலைவி ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றார். பத்து வயது மாணவியாக இருக்கின்ற பொழுது அவருடைய தாயாருக்கு பிறந்த நாள் வருகிறது. தன் தாய்க்கு ஒரு நல்ல பரிசை கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய புரட்சி